நாடு பூராகவும் அனர்த்தத்தில் 1382 பாடசாலைகள் பாதிப்பு, பிரதமர் ஹரிணி அமரசூரிய என்பதாக பத்திரிகைகள் அதற்கு தலைப்பட்டிருக்கின்றன. அனர்த்தத்தில் நாடு பூராகவும் 1382 பாடசாலைகள் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் பல பாடசாலைகள் வேறு இடங்களுக்கு மாற்றப்படலாம். 666 பாடசாலைகள் திறந்துள்ளோம் என பிரதமர் ஹரிணி அமரசூரிய நேற்றைய தினம் பாராளுமன்றத்தில் தெரிவித்திருந்தார். பல்வேறு முக்கியமான விடயங்கள் குறித்து உரையாற்றுகின்ற பொழுதுதான் பிரதமராலும் இந்த கருத்து தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே நாட்டில் ஏற்பட்ட பேரழிவானது ஒரு சம்பவம் மட்டுமல்ல, பல்வேறு விடயங்களை உள்ளடக்கியது. தற்போது நாங்கள் மத்திய மாகாணத்தில் சகல பாடசாலைகளையும் மூடுவதற்கு நடவடிக்கை எடுத்திருக்கிறோம்.
පාසල් සියල්ලම අපි වසා දාන්න තීරණයක් ගත්තේ.
சாதாரண மழையிலும் மண் சரிவு அபாய நிலைமை இருக்கிறது.
දැන් මේ ඇති වෙලා තියෙන තත්ත්වය තුළ අර සාමාන්‍ය වර්ෂාපතනයකින් වුණත් අවධානය වැඩි වෙන්න පුළුවන්.
இதனால் ஒரு சில பாடசாலைகள் வேறு இடங்களுக்கு மாற்ற வேண்டி வரலாம் என்பதாக பிரதமர் குறிப்பிட்டிருந்தார்.
ලෑන්ඩ්ස්ලයිඩ් ත්‍රෙට් එක ජීවමානයි. මේ පළාත් වලට ගිය ඕනම කෙනෙක්ට තේරෙනවා ඒ පාරවල් වල ගමන් කරනකොට වුණත් ඒ ගම්මාන වලට යනකොට වුණත් ඒ ලෑන්ඩ්ස්ලයිඩ් ත්‍රෙට් එක ජීවමානයි. ඉතින් ඒ නිසා මේක නිරන්තර අධීක්ෂණයට නිරීක්ෂණයට ලක් කරමින් තමයි අපි තීන්දුව තීරණ ගන්නේ ගරු නියෝජ්‍ය කතානායකතුමනි. ඒ නිසා අපිට කෙටි කාලීනව අපි මේ මොහොතේ මුල් අවස්ථාවේ ජනතාවගේ ආරක්ෂාව ඔවුන්ව මුදවා ගැනීමට අපි මෙහෙයුම කරා වගේ අපිට තාම ඒක ගැනත් අවධානය
குறிப்பாக அனர்த்தங்களால் 1382 பாடசாலைகள் நேரடியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றன. இவற்றில் அதிகமான பாடசாலைகள் மத்திய, ஊவா மற்றும் சப்ரகமுவ மாகாணங்களை சேர்ந்தவையாகும். தற்போது வரையில் 666 பாடசாலைகளை திறந்திருக்கிறோம். எஞ்சிய பாடசாலைகளை மீள திறக்க முடியாதிருக்கிறது. இந்த நிலையில் மத்திய மாகாணத்துக்கு விடுமுறை அறிவிக்கப்பட்டுள்ளதால் மூடப்பட்டுள்ள பாடசாலைகளின் எண்ணிக்கை அதிகரிக்கப்பட்டிருக்கிறது. அத்துடன் பல பாடசாலைகள் இடம்பெயர்ந்த மக்களின் பாதுகாப்பு நிலையங்களாக இருக்கின்றன. இவை தொடர்பிலும் அவதானம் செலுத்தியே பாடசாலைகளை திறப்பது தொடர்பில் தீர்மானங்களை எடுத்திருக்கிறோம். இவ்வாறான அனர்த்தங்களின் பின்னர் அடிப்படை வசதிகள் தொடர்பிலும் பிள்ளைகளின் உளவியல் தொடர்பிலும் கவனம் செலுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கு மீண்டும் வளமையான வாழ்க்கையை உருவாக்க வேண்டும். பிள்ளைகளுக்கு பாதுகாப்பான இடங்கள் அவசியமாகும். இதனை அடிப்படையாக கொண்டே திறக்க முடிந்த பாடசாலைகளை திறக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டது. இதேவேளை இந்த நேரத்தில் பாடசாலைகளை திறப்பதானது பரீட்சைகள் நடத்துவதற்காக அல்ல, மாறாக பிள்ளைகளின் மனநிலைகளை பேணுவதற்கு நடவடிக்கை எடுப்பதற்காகும். அத்துடன் பாதிக்கப்பட்ட பிள்ளைகளுக்கு 25,000 ரூபாய் உதவித்தொகையை வழங்க நடவடிக்கை எடுக்கப்படும். அதே போன்று பல்கலைக்கழகங்களுக்கும் பாதிக்கப்பட்டிருக்கின்றன. குறிப்பாக பேராதனை பல்கலைக்கழகத்துக்கு பெரும் பாதிப்பு ஏற்பட்டிருக்கிறது. அங்கு பல பீடங்கள் சேதமடைந்திருக்கின்றன. அது தொடர்பில் விசேட குழு ஒன்றை நியமித்து ஏற்பட்டுள்ள இழப்பு தொடர்பில் தேடி பார்க்க இருக்கிறோம். அதே நேரம் அங்கு எமக்கு கற்றுக்கொள்ள ஒரு பாடமும் இருந்தது. அதாவது சரியான விஞ்ஞான ரீதியான திட்டமிட்டு கட்டப்பட்ட எந்த கட்டிடத்துக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை. வெள்ள நீர் கூட அந்த கட்டிடங்களுக்கு வந்திருக்கவில்லை. அதனால் நாங்கள் கட்டிடங்களை நிர்மாணிக்கும் பொழுது சரியான முறையில் பின்பற்றி செயற்பட்டால் இவ்வாறான அனர்த்தங்களிலிருந்து பாதுகாத்துக் கொள்ள முடியும் என்பதான விடயத்தினையும் நேற்றைய தினம் பிரதமர் சபையில் சுட்டிக்காட்டி பேசியிருந்ததை நாங்கள் காணக்கூடியதாக இருந்தது.